நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். ஆயிரக்கணக்கான புத்தகங்களை கொண்ட ஒரு நூலகத்திற்கு சமமானது தாத்தா பாட்டி உள்ள ஒரு வீடு. எத்தனையோ அழகான ஆண்களாக இருந்தாலும் சரி அல்லது பெண்களாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையினுடைய ஒரு பருவத்தில் மட்டுமே அவங்க அழகாக இருப்பாங்க. அதற்கப்புறமா அவங்க அழகாக இருக்காங்க அப்படின்னா செயற்கை அழகு அப்படின்னே சொல்லலாம். இயற்கை எல்லாத்துக்குமே ஒரு காலக்கெடு அப்படின்றது கட்டாயம் கொடுத்து வச்சிருக்குது. வயலில் வேலை செய்யக்கூடிய விவசாயிகளை வந்து கேவலமாகவும், கம்ப்யூட்டரில் வேலை செய்யக்கூடிய நபரை வந்து கௌரவமாக நிறைய நபர்கள் நினைக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக தெரியாதுன்னு நினைக்கிறேன். அரிசியை வந்து இன்டர்நெட்டில் டவுன்லோடு செய்ய முடியாது அப்படின்னு இதை எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எல்லா மனிதர்களுக்கும் சமமான மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். புது வருஷம் முதல் நாள் பிறந்த உடனே நம்ம எல்லாருமே நம்மளுடைய வாழ்க்கையை மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் பட்டாசு கேக்கெல்லாம் வெடிக்கிறோம். ஆனால் அதுக்கு அடுத்த நாள் ரேஷன் கடையில் சர்க்கரைக்கும் அரிசிக்கும் க்யூவில் நிற்கிறோம். இதுதான் நம்மளுடைய வாழ்க்கை. உங்களை நம்புங்க, உங்களை மட்டுமே நம்புங்க, நல்லதை நினைங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். அடுத்தது myv three adsல என்ன தகவல் எம்டி வந்து சொல்ல போகிறார் அப்படின்ற எதிர்பார்ப்பு எல்லா உறுப்பினர்களுக்கும் இருக்குது. myv three ads இந்த பெயிலுக்கு முன்னாடி வருமா வராதா, நீதிமன்றம் எந்த மாதிரியான தீர்ப்பு சொல்லும் அப்படின்ற பல வகையான புரிதல் இல்லாத கேள்விகளுடன் நம்மள நிறைய உறுப்பினர்கள் இருந்தோம். ஸோ இப்போ myv three ads கண்டிப்பாக மீண்டும் வரும் அப்படின்றத எல்லா உறுப்பினர்களுமே நம்புகிறாங்க. பட்ஸ் ஆக்டிலும் வரல, டெபாசிட் ஸ்கீமும் கிடையாது, நான் இவ்வளோ வட்டி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை வசூல் பண்ணலை. ஸோ அதனால் இவங்களுக்கு பெயில் கிராண்டட் அப்படின்னு சிம்பிளாக ஒரு ரெண்டு வரியில் பெயில் கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஸோ அதனால் நிறுவனத்து சைடு இருந்து மக்களை யாரும் ஏமாத்தலை அப்படின்றத எல்லாருமே ஒரு புரிஞ்சிக்க வேண்டிய சூழல் இந்த நேரத்தில் இருக்குது. அதனால் வராதுன்னு நினச்சோம், தீர்ப்பு எப்படி வரும் அப்படின்னு தெரியாத இருந்த சூழலில் இப்போ நிறுவனம் மீண்டு வருவதற்குண்டான எல்லா சாத்தியக்கூறுகளுமே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ நிறுவனம் அதற்குண்டான முயற்சியை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, செய்வாங்க அப்படின்ற மாதிரி தகவலை நிறைய நபர்கள் சொல்லியிருக்கிறாங்க. பொங்கலில் எம்ஜி அவர்கள் வந்து ஏதாவது ஒரு தகவல் சொன்னாங்கன்னா இன்னும் மக்கள் நம்பிக்கை பெறுவாங்க அப்படின்றதையும் இதன் மூலிமா கண்டிப்பாக தெரிவிச்சுக்கலாம். அதே போல் இந்த பணம் தருவதை பற்றி நிறைய நபர்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. தீபாவளின்னு சொன்னாங்க, அடுத்தது பொங்கலுன்னு சொன்னாங்க, பொங்கலும் போயிடுச்சு, அடுத்தது என்ன காரணம் சொல்ல போகிறாங்களோ அப்படின்ற மாதிரியான கேள்வி எல்லா உறுப்பினர்கள் இடத்துலையும் இருக்குது. கண்டிப்பாக அதற்குண்டான சொல்யூஷனை கண்டிப்பாக நிறுவனம் சொல்லி தான் ஆகணும்.
சொல்லாமல் அவங்க எங்கேயும் போயிட முடியாது. எம்டி உள்ளார இருந்தார், வெளியில் வந்துட்டார். டைரக்டர்கள் உள்ளார இருந்தாங்க, வெளியில் வந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்குலாம் இந்த ரிலாக்ஸேஷன், ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டிலாம் கிடைச்ச உடனே அது சார்ந்த அறிவிப்பு மக்களுக்கு பாதிப்பு இல்லாத வரை கட்டாயம் அவங்க சொல்லுவாங்க. ஸோ வராது அப்படின்னு நினச்சப்பயே பல்வேறு வகையான தேவையில்லாத விஷயங்கள் நம்மளுக்கு காதுக்கு வந்தப்பயே நம்ம நிறுவனத்துக்கு ஆதரவாகவும் சப்போர்ட்டாகவும் இருந்திருக்கும். ஸோ இப்போ நிறுவனம் மீண்டு வருவதற்குண்டான நிறைய சாத்தியக்கூறுகள் நம்மளுக்கு கண்முன்னே தெரியுது. அப்படி இருக்கும்போது நம்மளுடைய ஆதரவையும் சப்போர்ட்டையும் கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்றது இந்த நேரத்தில் மாற்றுக்கிறது யாருக்குமே இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஒரு சில நபர்களுக்கு வருத்தமாக இருக்கும். ஒரு வருஷமாக இதே தான்பா சொல்லி உருட்டிக்கிட்டு இருக்காங்க myv three ads. கடன் உடன் வாங்கி நகையை வச்சு போட்டேன், அதுக்கு இன்னும் வட்டி கூட கட்ட முடியாமல் இருக்கேன், இவங்களும் எந்த பதிலும் சொல்லாமல் காலத்தை கடத்திக்கிட்டு இருக்காங்க, கையில் கிடைச்சா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரியான சில வெறியர்கள்லாம் இருக்காங்க. ஸோ எல்லாருடைய மனநிலையும் கண்டிப்பாக நிறுவனத்தினுடைய எம்டி அறிவார், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதனெல்லாம் அடிப்படையாக கொண்டு ஒரு நல்ல செய்தியை சீக்கிரமாக myv three ads நிறுவனத்தினுடைய எம்டி உறுப்பினர்களுக்கு தெரிவிப்பார் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு myv three ads தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.